மூலப்பொருள் விநாயகப் பெருமானின் வாகனமாக கருதப்படும் மூஞ்சுரு எலிதான் அவரது வாகனம். கருப்பு இன எலிகள் உங்கள் வீட்டில் இருந்தால், அதிகமாக இருந்தால் கர்ம வினையின் பலனும் கிரக பலனும் உங்களை பல்வேறு கோணத்தில் திசை திருப்ப பார்க்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கான அறிகுறிகள்: ஒன்று இரண்டு எலிகள் இருந்தால் பிரச்சனைகள் இல்லை. பல எலிகள் உங்கள் வீட்டில் உணவுப் பொருட்களை நாசம் செய்வது, உடைகளை கடித்து வைப்பது, இரவு நேரங்களில் வீட்டில் உள்ள பொருட்களை உருட்டுவது, விடிய விடிய உங்களை தூங்க விடாமல் தொந்தரவு செய்வது என்று பல விஷயங்கள் நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளெல்லாம் சந்திப்பீர்கள். முதலில் எலி தொல்லை ஆரம்பிக்கும் பொழுது மனையில் இருக்கக்கூடிய இறை கடாட்சம் இன்றி துஷ்ட சக்திகள் ஆதிக்கம் கூடும். தெய்வ கடாட்சம் முழுமையாக மனையை விட்டும் அகலும். நன்றாக நடந்து வந்த தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு வருமானம் பாதிப்பு தடைபடும். குடும்பத்தில் பிரச்சனைகள் தலை விரித்தாடும். சண்டை சச்சரவுகள் என மன அமைதியில் இருந்து எப்படி வாழப்போகிறோம் என்ற மனபயம் அதிகரிக்கும். வீழ்த்த நினைத்த எதிரிகளுக்கு ஏற்ற காலமாக அமையும். அவர்கள் செய்த சூழ்ச்சி எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக நடக்கும். கடன் சுமை அதிகரிக்கும். கடன் கொடுத்தவர்கள் நெருக்கடிகளை சந் தந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் அல்லப்படுவீர்கள். மன ரீதியாக பல மன உளைச்சலை சந்தித்து பல இடர்பாடுகளை சந்திப்பீர்கள். நல்ல காரியங்கள் செய்ய முடியாமல் தத்தளிப்பீர்கள். திருமண தடைகள் ஏற்படும். வாழ்வா சாவா என்ற போராட்டத்தை ஏற்படுத்தும். எண்ணற்ற பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி விடுபடுவது, என்ன செய்யலாம் என்று பார்த்தால், வீட்டில் இருக்கக்கூடிய எலிகளை விரட்ட கொழுது ஒன்றும் தவறில்லை. எலிக்கு சில பொருட்கள் பிடிக்காது. தக்காளி, வெங்காயம், சுருட்டு, பூண்டு வாடை பிடிக்காது. அதற்கும் கட்டுப்படவில்லை என்றால் எலி மருந்து வாங்கி கொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஒன்றும் தவறில்லை, செய்யலாம். இருந்தாலும் என்றைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய விநாயகப் பெருமானை வழிபட்டு சில முயற்சிகள் செய்து அதிலும் மீள முடியவில்லை என்றால் மனையை மாற்றி அமைக்கும் மாற்றி அமைத்து செய்து கொள்வது மிக மிக நல்லது. இந்த துன்பங்கள்லாம் இந்த எலி தொல்லைக்கு ஆளானவர்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். முடிந்தளவிற்கு எப்படி மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்று உங்கள் மனநிலைக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.